அனைவருக்கும் நமஸ்காரங்கள். எனது அருமை துலாம் ராசி நேர்களே, துலாம் லக்ன நேர்களே, உலகெங்கிலும் வாழும் உங்கள் அனைவருக்கும் எதிர்பாராத ஒரு இமாலய வெற்றியை வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பகவான் மிகவும் அற்புதமாக தரப்போகிறார். இழந்ததை மீட்கலாம். இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான டைம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இந்த ஒரு பாசிட்டிவான டேவை, இந்த ஒரு பாசிட்டிவான டயத்தை யூஸ் பண்ணி கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் கண்டிப்பாக நிகழப்போகுது. அதுதாங்க உண்மை. இவ்வளோ நாளாக ஏழாம் இடம் என்கின்ற கலத்திரஸ்தானத்தில் குரு பகவான் இருந்தார். ஆகா ஓஹோன்னு இருந்திருக்கும்னு எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும்னு கூட சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதுக்கான சிம்டம்ஸே துலா ராசிக்காரர்கள் அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் வக்ரகதி அடைந்து விட்டார். இந்த க வக்ரக நிவர்த்தி எப்போ நடக்குதுன்னா டிசம்பர் முப்பத்தி ஒன்று நடக்குது. இந்த வக்ரக நிவர்த்தி நடந்த பிறகு குரு பகவான் என்ன செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசிக்கு அபரிமிதமான யோகத்தை ஏற்படுத்துகிறார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான கிரகம். இந்த கிரகம் இவ்வளோ நாளாக சனி பகவானுக்கு சாதகமாக இருந்தார். அதாவது சனி பகவான் பிரச்சனை துலாம் ராசி கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு அணைவா, ஒரு பிரச்சனை இல்லாமல் ஒரு சுவராக இருந்தார். இப்பொழுது சனி பகவான் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கிறதுனால குரு பகவான் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மிகவும் சப்போர்ட்டாகவும் ஒரு வெற்றியை பெறக்கூடிய உன்னதமான ஒரு ஏணியாகவும் குரு பகவான் இருக்க போகிறார். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான நன்மைகளும் குரு பகவான் செய்யலை அப்படின்னா, இனி வரும் காலங்களில் குரு பகவான் உங்களுக்கு மிக மனப்பூர்வமான சில லாபகரமான விஷயங்களை ஒன்றன் பின் ஒன்றாக செய்வார். சனி பகவான் கடந்த ரெண்டரை வருஷமா வாட்டி வதச்சிட்டாருன்னே சொல்லலாம். அர்த்தாஷ்டம சனிங்கிறதுனால வாழ்க்கையில பணம் இழந்து, மரியாதை இழந்து, அந்தஸ்து இழந்து, மதிப்பு இழந்து, ஏன் மானத்தையும் இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசினியர்களே, முக்கியமா குரு பகவான் வலு வலுவும் இழந்துட்டார். ரெண்டு சேர்ந்தே உங்களுக்கு பிரச்சனை அதிகமாக ஏற்பட்டிருக்கும். வாழ்க்கையில் மன உளைச்சல், மன அழுத்தம், மனசு ஒரு தவறான முடிவை எடுக்கக்கூடிய அளவுக்கு கூட சென்றிருக்கும். எதை செய்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சு தவறு செய்கிறோம் பாருங்க, அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டிருக்கும். யாருக்கும் துரோகம் செய்யாத ஒவ்வொரு துலாம் ராசிக்காரர்களும் தனக்கு தானே தவறை செய்து கொண்டிருப்பார்கள். தெரிஞ்ச விஷயம் நம்பிக்கை துரோகம், தெரிஞ்ச விஷயம் கருணை பார்ப்பது, தெரிஞ்ச விஷயம் தேவையில்லாத நபரிடம் அன்பை செலுத்துவது.
நம்ம ஒரு வாழ்க்கை அப்படின்னு வாழ்கிறோன்னா கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து போகணும். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் ரொம்ப ஒரு பிரிவு அப்படிங்கிறது ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதிலிருந்து வெளிவருவது ரொம்ப கஷ்டம். கண்ணாடியை நீங்கள் உடச்சிட்டிங்கன்னா திருப்பி எப்படி ஒட்ட முடியும்? அதே மாதிரி தான் இந்த இடத்தில் பல சிதறல்கள் ஏற்பட்டிருக்கும். கொடுத்த பணம் வாங்கும்போது அதில் உள்ள கஷ்டமும் வலியும் வேதனையும் ரொம்ப அனுபவிச்சிருப்போம். அதே மாதிரி ஒருவரிடம் எதிர்பார்த்து இருக்கும்போது கொடுத்த ஏமாற்றம் பெருத்த ஏமாற்றமாக இருந்திருக்கும். இந்த நேரத்தில் நம்மளோட கூட பிறந்தவங்க யார், கூட இருக்கிறவங்க யார், யார் உற்றவர்கள், யார் நம்மளோட எதிரிகள், யாரை நம்பி நாம் செயல்பட வேண்டும், யாரை நம்பி நாம் செயல்படக்கூடாதுங்கிற தெளிவான சிந்தனை, தெளிவான ஒரு என்ன சொல்கிறது ஞானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ கூட இருக்கிறவங்க தாங்க உங்கள் லைஃபுக்கு முக்கியம். எப்போதுமே நம்மளோட கஷ்டத்தில் தோள் கொடுப்பவர்கள் தான் முக்கியம். அந்த மாதிரி துலாம் ராசிக்காரர்களுக்கு இப்போ மன நிம்மதிங்கிறதே கிடையாது. மெயினாக எந்த ஒரு பிரச்சனையும் சாதிக்கக்கூடிய அமைப்புடையவர்கள் நீங்கள். அதே மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியம் உடையவங்க நீங்கள். நீங்களே ஒரு சின்ன பிரச்சனைக்கு ஆளாகி இப்படி உட்காந்துருக்கீங்கன்னா என்ன காரணம்? உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி ஏமாற்றத்தை கொடுத்து விட்டார் என்பதுதான் காரணம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெளிநாடு வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவாக இருக்கும். படிப்பில் கவனம் இல்லாமல் இருப்பாங்க. வேலையில் தேவையில்லாத ஒரு லாஸ் இருக்கும். ஒரு சில பேருக்கு நிரந்தர வேலைங்கிறது இல்லாமல் இருக்கும். ஒரு சில பேருக்கு வேலையே கிடைக்காம இருந்திருக்கும். என்ன என்ன பிரச்சனைகள் அதிகமாயிட்டே இருந்திருக்கும். ஒவ்வொரு நாளும் தேவையில்லாத நபர்களிடமிருந்தும் சரி, புது நபர்களிடமிருந்தும் சரி, மன ரீதியான உளைச்சல் இருந்திருக்கும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு உடலாலும் மனதாலும் காயப்பட்டிருப்பீங்க. ஒரு சில பேருக்கு ஒரு சில மாதிரி பிரச்சனைனா, ஒரு சில துலாம் ராசிக்காரர்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் புதிதாக வந்திருக்கும். இதெல்லாம் லைஃப்பில் க்யூர் ஆகிடுமாங்கிற அளவுக்கு ஒரு பயமே உள்ளுக்குள்ளே வந்திருக்கும். ஒரு சில பேருக்கு திருமணம் நடக்குமாங்கிற கேள்வி உண்டாயிருக்கும். ஒரு சில பேருக்கு குழந்தை பிறக்குமாங்கிற ஒரு வருத்தம் உண்டாயிருக்கும். இன்னமும் சொல்லப்போனால் துலாம் ராசிக்காரர்கள் மனதில் நினைப்பது வேறு, நிஜத்தில் நடப்பது வேறு. அந்த அளவுக்கு ஆப்போசிட்டாக நடந்துட்டுருக்கு. ஸோ இதனாலேயே என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனம் வெறுத்து போய் சில விஷயத்தில் போயிடுவாங்க. ஒவ்வொரு நாளும் அவங்களுடைய எதிர்பார்ப்பில் ஏமாற்றம் கூடிக்கொண்டே இருக்கிறது. இனிமே வரக்கூடிய காலகட்டம் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது இருக்காதுங்க.
குரு பகவான் உற்ற துணையாக இருப்பார். உங்கள் வாழ்க்கையில் வெற்றிக்கான படிக்கட்டை ஏற்படுத்துவார். குருபலன் வந்துருச்சு அப்படிங்கிறதுனாலையும் தனிச்ச குருவாக இருக்கிறதுனாலையும் மனசுக்கு நிம்மதியை ஏற்படுத்தி தருவார். குரு பகவானுடைய பார்வைகளும் பலமாக இருக்கிறது. ஸோ வெளிநாடு போய் வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்களும் சரி, வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி, வெளிநாட்டில் நிரந்தரமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது சுகமான காலம். வெளிநாடு வாய்ப்பே கிடைக்காதவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வேலை நிமித்தம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். சக ஊழியர்கள், சக குடும்ப உறுப்பினர்கள்ட்ட இருந்த சிறு சிறு மன வருத்தங்கள் விலகும். திருமண யோகமே இல்லாத ஜாதகம், திருமண அமைப்பே இல்லாத ஒவ்வொரு துலாம் ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பாக திருமணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்குங்க. எந்த இடத்துலையுமே மனசு ஒரு நிலையான எண்ணத்தில் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதே நேரத்தில் மனம் விட்டு பேசினா கண்டிப்பாக நம்மளுக்கு வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப பாசிட்டிவாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். தொழில் செய்பவர்கள், வியாபாரிகளுக்கு ஒரு முன்னேற்றமான காலகட்டம் ஏற்படும். எந்த துறையில் இருந்தாலும் சரி, பதவி புகழ் அப்படிங்கிறது கூடும். உங்களுடைய துறையில் இருந்த சிறு சிறு தவறுகளையும் கலைந்து உங்களிடம் இருந்த வார்த்தை ஜாலங்கள் வெற்றியடையும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். குழந்தை பேறு உண்டாகும். மகிழ்ச்சி அப்படிங்கிறது இரட்டிப்பாக ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கையில சிறு சிறு கஷ்டங்களையும் பெரிய லெவலில் அனுபவிச்சிருப்பீங்க. இது ஒரு சாதாரண பிரச்சனை நினைக்கும் போது அது பெரிய பிரச்சனையாக போய் நிற்கும். அதே மாதிரி பல பெரிய பிரச்சனைகளை சமாளித்த நீங்கள் தனி மனிதன் அப்படின்னு வரும்போது உங்களால் அதை ஏற்றுக்க முடியாது. அந்த பக்குவம் அப்படிங்கிறது அதிகமாக உருவாகும். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். பண வரவு தடைபடாது. வியாபாரிகளுக்கு சொர்க்கமான காலகட்டம். கூட இருக்கிறவங்களும் சரி, கூட ஒர்க் பண்ணுறவங்களும் சரி கொஞ்சம் ஒத்து போவாங்க. குடும்பத்தில் இருந்த நிலபுல பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு வழக்குகள், பணம் வராத வாரா பணம், நீங்கள் கொடுக்க வேண்டிய பணத்துக்கான வட்டி எல்லாமே கொஞ்சம் ஸ்பீடாக ரெக்கவரி ஆகும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய லைஃப்பில் எதை தெரிந்து செய்தாமல் செய்யாமல் இருந்திருந்தாலும் இனி எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து நிதானமாக தெரிந்து செய்தால் இரட்டிப்பு வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டுங்க. முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த ராசிக்கு மேன்மை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லாங்க. அதே மாதிரி முன்னோர்கள் ஆசைங்கிறது இனிமே தாங்க கிடைக்க போகுது. இந்த குருபலனில் உங்களுடைய செலவுகள் அப்படிங்கிறது கண்ட்ரோல் ஆகுங்க. மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கண்ட்ரோல் ஆகுங்க. மேலும் உங்களோட வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றிகள் அப்படிங்கிறது அதிகமாக ஏற்படும். உங்களுடைய நிலைமை அப்படிங்கிறது கட்டுக்கடங்காத அளவுக்கு மாறும். ரொம்ப மாற்றம் அப்படிங்கிறது விவேகம் நோக்கி இருக்கும். உங்களுடைய ஒவ்வொரு ஊருக்கும் உண்டான ஒரு சில பிரச்சனைகள் நீங்கினாலும் முழுவதுமாக நீங்குவதற்கு சற்று காலதாமதம் ஆனாலும் கண்டிப்பாக மன நிம்மதியை ஏற்படுத்துங்க. போட்டித் தேர்வுகள் அப்படிங்கிறதுல வெற்றி பெறுவீர்கள். படிப்பில் கவனம் செலுத்தினால் நல்ல மதிப்பெண்கள் பெறுவீர்கள். கண்டிப்பாக நல்லதொரு வாய்ப்பு, இல்லைன்னா அரசாங்க தொழில் சம்பந்தப்பட்ட வாய்ப்புங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். அதே நேரத்தில் உங்களுடைய பேச்சில் எந்த விதமான முன்னறிவிப்புகளும் முன்னாடியே கொடுத்துடக்கூடாதுங்க. அதை மட்டும் யோசித்து பார்த்து கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஜாதகம் உங்களுக்கு அமையவே அமையாது. உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலுமே சரி, அதை சமாளித்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக அந்த ஜாதகத்தில் உண்டுங்க. இதுதான் டவுட்டு தான் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.